ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ண ஜெயந்திக்கு சாமிக்கு செய்யக்கூடிய பலகாரங்களில் seedai ரொம்பவே முக்கியமானதுங்க. ஆனால் உப்பு சீடையை பொறுத்த வரைக்கும் சில சமயம் வந்துட்டு நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும் போது வெடிக்கும். அதுக்கு தயங்கிட்டே நம்ம வந்து சீடையை வந்து நிறைய தடவை வந்து செய்யாமல் விட்டுருப்போம். ஆனால் இந்த வீடியோவில் அந்த மாதிரி ஆகாமல் எப்படி ரொம்ப பர்ஃபெக்டாக உப்பு சீடையும் இனிப்பு சீடையும் பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நிறைய டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல சீடைக்கான மாவு ரெடி பண்ணிடலாங்க. நான் இன்றைக்கி முக்கால் கிலோ போல் பச்சரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நல்லா அரிசி ஊறினதுக்கு பிறகு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஃபேனில் வந்து உணர்த்தி எடுத்துக்கலாம். எந்த அரிசி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. நான் எடுத்திருக்கிறது ரேஷன் பச்சரிசி தான். ஒரு அரை மணி நேரம் ஃபேன் காற்றுல உணர்த்தினதுக்கப்புறம் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா அரிசி லேசாக கையில் ஒட்டுங்க. இந்த பதம் வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிடலாம். ரெண்டு மூணு பேட்சாக சேர்த்து மாவை நல்லா அரைச்சிட்டு சலிச்சு எடுத்துக்கலாங்க. கடையில் வாங்கின அரிசி மாவுலையுமே நீங்கள் பண்ணலாம். ஆனால் வீட்டில் வந்துட்டு மாவு ரெடி பண்ணி பண்ணுறது இன்னுமே கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் அரைச்சிட்டு கடாயில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. அரைச்ச மாவை இப்போ கடாயில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துடலாங்க. பேட்ச் பேட்சாக சேர்த்து, மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். சீடையை பொறுத்த வரைக்கும் மாவு கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுப்பட்டுருக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்போ மாவை வறுத்துட்டு இந்த மாதிரி கோலை மாதிரி விட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கம்பி மாதிரி இழுக்க வரும். இதுவே பச்சை மாவுங்க. ரெண்டாவது நான் விடுறது பச்சை மாவு, அது அந்த அளவுக்கு இழுக்க வரல பாருங்க. இதுவே நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் கோலம் விட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் நல்லா அழகாக கம்பி மாதிரி இட வரும். இந்த பக்குவம் வரைக்கும் மாவை நல்லா வறுத்துருங்க. பச்சரிசி மாவை வறுத்து எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துருக்கேங்க. அதையும் வெறும் கடாயில் சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு செவந்து வர்ற மாதிரி வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கலர் வந்ததும் இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிடலாங்க. நல்லா நைஸாக பொடி பண்ணதுக்கு பிறகு இதையும் சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். உளுந்து மாவையும் இந்த மாதிரி சலிச்சு ஒரு சின்ன கிண்ணத்துல எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா பச்சரிசி மாவு, அதுலேருந்து சீடைக்கான மாவு பிசையறதுக்கு நான் ஒரு டம்ளர் போல் அளந்து எடுத்துக்கிறேங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வறுத்த பச்சரிசி மாவை நான் அளந்து எடுத்துக்கிறேன். இப்போது அளந்த மாவையும் நம்ம இன்னொரு தடவை சலிச்சிடலாம். நம்ம மாவு அரைச்சிட்டு ஒரு தடவை சலிச்சிருக்கோம், ஆனாலுமே வறுக்கும் போது சின்ன சின்னதாக கட்டிகள் ஃபார்ம் ஆயிருக்குங்க. அதோடு நம்ம மாவு பிசைஞ்சிட்டோம்னா எண்ணெயில் சேர்க்கும் போது வெடிக்கும். இது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட்டிகள் வறுக்கும் போது ஃபார்ம் ஆயிருக்கும். இதை எடுக்கிறதுக்காக நம்ம இன்னொரு தடவையுமே சலிச்சுட்டு அந்த மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து மாவு, கொஞ்சமாக எள்ளு, தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் சீரகம், வாசனைக்காக கொஞ்சமாக சீரகம், இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய். இதை சேர்த்துட்டு முதல்ல கையால் எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்ற அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை தண்ணியை சேர்த்து மாவு பிசைஞ்சிடலாங்க. முறுக்கு மாவுலாம் பிசைவோம் இல்லையா, அந்த பதம் வர்ற வரைக்கும் பச்சை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து மாவு ரெடி பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சிக்கலாங்க. தண்ணியை வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா சாஃப்டான ஒரு மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம சீடைகளை வந்து சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துடலாங்க. ரொம்பவே முக்கியமான ஒரு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீடையை உருட்டும் போது உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தி உருட்டவே செய்யாதீங்க. விரல்களால் ரொம்ப ஜென்டிலாக லேசாக உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சீடைகளை உருட்டும் போது கட் பண்ணணும்னோ இல்லை சின்ன சின்னதாக ஓட்டை போடணுன்ற அவசியமே இருக்காது. நம்ம ஜென்டிலாக இந்த மாதிரி விரல்களால் உருட்டி எடுத்தாலே கண்டிப்பாக seedai வந்து வெடிக்காமல் வருங்க. நல்லா ஃபோர்ஸ் கொடுத்து ப்ரெஷர் கொடுத்து உருட்டும் போது எண்ணெயில் சேர்த்தா வெடிக்குது. அதனால் இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நல்ல விரல்களால் சின்ன சின்னதாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும் போது கட் பண்ணணும் இல்லை லேசாக ஓட்டை போடணும் அந்த எந்த அவசியமும் இருக்காது. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு உருட்டின சீடைகளை வந்து பொரிச்சு எடுத்துடலாங்க. சீடையை பொரிக்கும் போது அடுப்பு தீயை வந்து நல்லா குறைச்சி வச்சுருங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா மேலே உங்களுக்கு டக்குன்னு கலர் வந்துடும், உள்ளே வேகாமல் இருந்துருங்க. தீயை நல்லா குறைச்சி வச்சு எல்லா பக்கமும் திருப்பி விட்டு ஒரே மாதிரி வெந்து வர மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் வந்தால் கரெக்டாக இருக்குங்க. எண்ணெயோட சலசலப்புமே அடங்கிடுச்சு பாருங்கள். கலருமே ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு கலர் வந்ததும் நம்ம எடுத்துடலாம், சரியாக இருக்கும். இதே மாதிரி அடுத்த பேட்ச் சீடையுமே நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். seedai ரொம்பவே அருமையான ஒரு பலகாரங்க. அது பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி. சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நல்லா கவனமாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா seedai வெடிக்காமல் ரொம்பவே பர்ஃபெக்டாக வருங்க. முதல் விஷயம், அரிசி மாவை வந்துட்டு நல்லா வறுத்துடணுங்க. ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுத்துடணும். அதே மாதிரி சலிக்கிறது, மாவை அரைச்சிட்டு ஒரு தடவை சலிச்சிடணும். வறுத்ததுக்கு பிறகுமே நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். மூணாவது விஷயம், சீடைகளை உருட்டும் போது உள்ளங்கையில் வச்சு அழுத்தி உருட்டாமல் விரல்களால் ரொம்ப ஜென்டிலாக உருட்டி எடுத்தாலே போதுங்க. இந்த மூணு விஷயத்தை நம்ம கவனமாக செஞ்சுட்டோம் அப்படின்னா seedai ரொம்பவே பர்ஃபெக்டாக வெடிக்காமல் வந்துடும். உப்பு சீடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது இனிப்பு சீடை எப்படின்னு பார்த்துடலாம். முக்கால் டம்ளர் அளவுக்கு உடைச்ச வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கூட அரை டம்ளர் தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். பாகுபதெல்லாம் இல்லைங்க. வெல்லம் கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே ஓரமாக வச்சுருங்க, இருக்கட்டும். அடுத்தது ஒரு டம்ளர் அளவுக்கு வறுத்த பச்சரிசி மாவு, அதையுமே அளந்து எடுத்து சலிச்சு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த உளுந்து மாவு, கொஞ்சமாக எள்ளு, ஏலக்காய் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து கையால் கலந்து விட்டுருங்க. இதெல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து கலந்ததும் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெல்லம், அதையும் இது கூட வடிகட்டி சேர்த்து மாவு பிசைஞ்சிடலாங்க. வெல்லம் கொஞ்சம் சூடாக இருக்கும், அதனால் கரண்டி வச்சு முதல்ல கலந்து விட்டுருங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததும் உப்பு சீடைக்கு மாவு பிசைஞ்ச அதே ப பக்குவத்தில் இதையுமே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். வெல்லம் கரைச்ச தண்ணியே மாவு பிசைய சரியாக இருக்குங்க. சப்போஸ் அது பத்தலைன்னா கொஞ்சமாக நீங்கள் பச்சை தண்ணியை தெளித்து கூட பிசைஞ்சிக்கலாம், ஒன்றும் ஆகாதுங்க. உப்பு சீடைக்கு மாவு கலந்த அதே பக்குவத்தில் பிசைஞ்சிட்டு நம்ம சீடைகளை வந்து உருட்டி எடுத்துக்கலாம். உப்பு சீடையை விட கொஞ்சம் பெருசாக உருட்டிக்கலாங்க இனிப்பு சீடைக்கு. மாவு அதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துகிட்டு பொரிக்க வேண்டியதுதாங்க.
எண்ணெயை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சீடைகளை பொரித்து எடுத்துக்கலாம். வெள்ளை சீடை வந்து உடனே கலந்து விட்டிங்கன்னா உடைய ஆரம்பிச்சிருங்க. பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் கரண்டியால் லேசாக திருப்பி விட்டு எல்லா பக்கமும் வெந்து வர்ற வரைக்கும் பொரிச்சுக்கலாம். உப்பு சீடையை பொறுத்த வரைக்கும் ஒரு டம்ளர் வறுத்த பச்சரிசி மாவு எடுத்தோம்னா ஒரு ஸ்பூன் வறுத்த உளுந்து மாவு அளவு சரியாக இருக்கும். இனிப்பு சீடைக்கும் அதே தாங்க. ஒரு டம்ளர் வறுத்த பச்சரிசி மாவுக்கு ஒரு ஸ்பூன் வறுத்த உளுந்து பொடி ரொம்பவே சரியாக இருக்கும். வெல்லத்தோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு முக்கால் டம்ளர் வெல்லம் அளவு கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் வந்ததும் நம்ம இனிப்பு சீடையை எடுத்துடலாம். குலாப் ஜாமுன் கலர் இருக்கு இல்லையா, இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்ததும் எடுத்தோன்னா உள்ளே நல்லாவே வெந்திருக்குங்க. மாவு அரிசி மாவு மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா இது ரெண்டும் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு அரை மணி நேரம் தாங்க ஆகும். ரொம்பவே சிம்பிளான ஒரு பலகாரங்க. கண்டிப்பாக இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். ரொம்பவே பர்ஃபெக்டான seedai வந்து உங்களாலையும் பண்ண முடியும்.